திருப்பிக் கொள்வோம். ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம், ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழாவது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல்வேறு நேரங்களில் பல்வேறு துன்பங்கள், பல்வேறு பிரச்சனைகள் இதனூடாகலாம் நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் இந்த உலகம் அப்படிப்பட்ட ஒரு உலகமாக இருக்கிறது. உலகம் நம்ம விரும்புகிற மாதிரி எல்லா நேரத்துலையும் சரியாக இருக்கிறது இல்லை. ஆனால் இங்கே கவனிச்சிங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய துன்பங்களுக்கு பதிலாக ரெண்டு மடங்கு இன்பமான நன்மைகளை நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உங்கள் துன்பங்களுக்கு பதிலாக ரெண்டு மடங்கான இன்பங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? நான் ரொம்ப நம்புகிறேன். அப்படியே துன்பத்தோடையே வாழ்க்கை போக வைக்கிறதுக்கு தேவனுக்கு விருப்பம் இல்லை. நம்முடைய துன்பங்களை எல்லாம் இரட்டிப்பான இன்பமாக அதற்கேற்ற நன்மைகளை தந்து ஆசீர்வதிக்க தேவன் விரும்புகிறார் என்று தம்முடைய வார்த்தையிலே சொல்லியிருக்கிறார். ஒருவேளை பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஒருவேளை பிசாசு பல்வேறு சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு எதிராக அவன் கொண்டு வந்திருக்கலாம். பாருங்கள், தேவன் பிரச்சனைகளுக்கு காரணர் அல்ல. அவர் குழப்பத்திற்கும் காரணர் அல்ல, பிரச்சனைகளுக்கும் காரணர் அல்ல. அவர் நன்மைகளுக்கு மட்டுமே காரணராயிருக்கிறார். இயேசு பூமியில் வந்து தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை வாழ்ந்து காட்டினார். என்ன பண்ணார் இயேசு? அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாரு? பிசாசு பிடித்தவர்களை சொஸ்தமாக்குகிறார், வியாதியஸ்தர்களை குணமாக்குகிறார், நொறுங்குண்ட இருதயத்தில் உள்ளவர்களெல்லாம் சரி பண்ணுகிறார், அவர்கள் காயங்களை ஆற்றுகிறார், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறார். அப்போ எந்த தீமைக்கும் அவர் காரணர் அல்ல, தீமைகளை நன்மையாக மாற்றுகிறார். மனிதன் செய்த தவறுனால தீமைகள் இழைக்கப்பட்டிருந்தாலும் அதை தேவன் என்ன செய்கிறார்? நன்மையாக மாற்றுகிறார். ஆகவே பிசாசு எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அறியாமையினாலே கொண்டு வந்திருந்தா கூட பாருங்கள், அந்த பிரச்சனைக்கு ஈடாக ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கலாம். என்றால் கர்த்தர் அதை வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒருவேளை அந்த பிரச்சனை உங்களை அவமானத்தை அனுபவிக்கும்படி செய்திருக்கலாம். அந்த பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிந்தையை, வெட்கத்தை கொண்டு வந்திருக்கலாம். நான் சொல்லுகிறேன், அதன் மத்தியில் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். அந்த நிந்தையை, அவமானத்தை அவர் இரட்டிப்பான சந்தோஷமாக நிறைகிற சந்தோஷத்தை தருகிற நன்மையாக அவர் கண்டிப்பாக மாற்றி தருவார். ஆமென்.
அதனால் என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அதை குறித்து கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்காதீங்க. நிச்சயமாக அதெல்லாம் நன்மையாக வந்து முடியும். நீங்கள் அவமானத்தை அனுபவித்த அதே இடத்துல இரட்டிப்பான கனத்தை பெறுவீர்கள். ஏன்னா தேவன் அதை வாக்கு பண்ணியிருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் அதே அந்த அக் அந்த வெட்கத்திலே கடந்து அப்படியே மூழ்கி போயிடணும்னு ஒருவேளை மற்றவங்க விரும்பலாம், மனிதர்கள் விரும்பலாம், பிசாசு விரும்பலாம். ஆனால் தேவன் அதை என்ன செய்யலை, ஒருபோதும் விரும்பலை. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் பாருங்கள். நம்ம நம்மளே அதை விரும்பலை, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை விரும்பலை. அப்போ நம்மை உண்டாக்கின தேவன், நம்முடைய நல்ல தகப்பன், நமக்காக ஜீவனே கொடுத்தவர் அப்படி விரும்புவார்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக விரும்ப மாட்டார் பாருங்கள். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்? நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைக்கு பின்னாடி ஏதோ தேவன் தான் இருக்கிறாரு, தேவன் தான் இதை பண்ணுறாரு. ஏன்னா யோபுவின் நாட்களில் இருந்தது போல் இன்றைக்கும் மக்களுடைய மனதில் என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எல்லாம் கடவுள் தான் கொடுக்குறான், கடவுள் தான் செய்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லா மக்களும் நம்புகிறாங்க. இன்றைக்கும் அப்படிப்பட்ட ந மக்கள் இருக்க தான் செய்கிறார்கள். தீமை நடந்தாலும் அதை கர்த்தர் தான் கொடுக்குறாரு. இந்த சர்ச்சுக்குள்ளே உட்காந்துட்டு மக்கள் நம்புகிறது ஆச்சரியமாக இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பாவத்தில் கடந்த நம்மை மீட்டெடுத்து ரட்சித்து அவரோடு கூட உன்னதத்தில் உட்கார வைத்திருக்கிறார். அவர் நமக்கு நன்மை நன்மை செய்வாரா தீமை செய்வாரான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதை யோசிச்சுட்டாலே அவர் அப்படி செய்ய மாட்டார் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு வந்துவிடும் பாருங்க. ஆகவே தேவன் தான் நம்முடைய பிரச்சனைக்கு காரணர், அவர் தான் அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறாராக்கும் அப்படின்ற அந்த எண்ணத்தை நாம் விட்டுவிட வேண்டும். அதுதான் நிறைய நேரத்தில் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லா பிரச்சனைக்கும் சூழ்நிலைக்கும் பின்னாடி பாவம் இருக்குது, பிசாசு இருக்கிறான், அவன் தான் அதற்கான குற்றவாளி பாருங்க. நீங்கள் என்னத்தை அனுபவிச்சாலும் சரி, அது எல்லாத்துக்கும் காரணம் பாவம், அதை தூண்டி செய்ய வைத்த பிசாசு. அதுதான் எல்லாத்துக்கும் பிரச்சனையே தவிர தேவன் பிரச்சனை அல்ல. தேவன் உங்களுடைய எந்த சின்ன பிரச்சனை கூட தேவன் காரணரே கிடையாது பாருங்கள். ஒருவேளை சில நேரங்களில் பிசாசு கூட பிரச்சனையாக இல்லாமல் இருக்கலாம். அப்போ வேறு என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் எழுந்தோன்னா கண்ணாடி பார்க்குறீங்க இல்லையா, கண்ணாடியில் நீங்கள் பார்க்குற நபர் கூட உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். சிலருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் எழுந்தோன்னா கண்ணாடியில் போய் பார்க்குறீங்க, யாரை பார்க்குறீங்க? யாரை பார்க்குறீங்களோ அவர் தான் உங்களுக்கு பிரச்சனை. அவங்க வாழ்க்கையின் நீங்கள் சந்திச்சிட்ருக்கிற அனுபவிச்சுட்ருக்கிற பிரச்சனைக்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், அப்படி காரணமாக இருந்தாலும் அது நிமித்தமாக கண்ணாடியில் பார்த்த நபர் நபர்னாலும் நீங்கள் பிரச்சனையை அனுபவிச்சிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், தேவன் அதையும் சரி பண்ணி கொடுப்பார். எப்போன்னா இந்த காரியத்தை, இந்த பிரச்சனையை நான் ஆண்டவரே உங்ககிட்ட கொண்டு வரேன், நீங்கள் இதை ஆளுகை செய்யுங்க. இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, நீங்கள் இந்த விஷயத்தில் எனக்கு உதவி செய்யுங்கன்னு அவர்கிட்ட அவரிடத்துல வரும்போது, அவரிடத்துல இதை ஒப்பு கொடுக்கும்போது, நம்மளே போட்டு மண்டை உருட்டிட்டு இருக்கக்கூடாது பாருங்கள். அவர் நமக்கு உதவி செய்யும்படி, நம்மை ஆளுகை செய்யும்படி, நம்மை வழி நடத்தும்படி தம்முடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அவர் கூடவே இருக்கிறார். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, எல்லாவற்றுக்கும் நம்மை அவர் வழி நடத்துகிறார். அப்போ அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும்போது பாருங்க, அந்த பிரச்சனை சரியாகி விடுகிறது. அந்த பிரச்சனை நீங்கள் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்த அந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால் அவமானம், வெட்கம், பிர இன்னும் சூழ்நிலை மோசமாக போகிறது இப்படிலாம் சந்திச்சுட்டு இருக்கலாம், இல்லை எதையோ இழந்திருக்கலாம். ஆனால் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்த உடனேயே என்ன பண்ணுறாரு தேவன்? நீங்கள் இழந்ததையெல்லாம் ரெட்டிப்பாக பெறுவதற்கு ஏதுவாக அவர் வேலையை அவர் என்ன செய்கிறாரு? தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக திருப்புவதற்கு அவர் ஒர்க் பண்ணுறாரு பாருங்க. நீங்களே பிடிச்சிட்டு இருக்க வரைக்கும் அவரை ஒர்க் பண்ண விடாமல் தடுத்துடுறீங்க. அவர் தொடர்ந்து ஆதி முதல் கிரியை செய்து வருகிறார். இன்னும் நமக்காக வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருடைய அந்த அற்புதமான கிரியை நம்முடைய வாழ்க்கையில் பயனடையாதபடிக்கு, நாம் அதை பெற்று கொள்ளாதபடிக்கு நாம தான் அதை தடுத்துடுறோம். எப்போ நம்மளே போட்டு உருட்டிகிட்டு இருக்கும்போது. அதனால தான் நீதிமொழிகளை வாசிக்கிற, உன் சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தர் பேரில் முழு இருதயத்தோடும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிரு, அவர் காரியத்தை என்ன செய்வாராம்? வாய்க்க பண்ணுவாராம். அவர் ஈஸியாக காரியத்தை வாய்க்க பண்ணிடுவார் பாருங்க. அதனால் நம்மளே போட்டு சுமந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்கணும்னு நினைக்கக்கூடாது பாருங்கள். அதான் நேற்று கூட யாரோ யாரோ எனக்கு ஒரு சின்ன ஒரு கிளிப் ஒன்று அனுப்புனாங்க. அதாவது தேவன் எப்படி நமக்கு உதவி செய்கிறார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாஸ்டர் ஒரு ஒரு காரியத்தை செய்து காண்பிக்கிறார். ஒரு பெரிய ஒரு புல்பிட் இருக்குது பாருங்கள், ஒரு புல்பிட் மாதிரி இருக்குது. அதை ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு தூக்க சொல்கிறார். அந்த பையன் தூக்குறான், தூக்கி ட்ரை பண்ணுறான், முயற்சிக்கிறான், எப்படியாவது இதை தூக்கி கொண்டு போயிடலாம் அப்படின்னு தூக்குறான். அவனால் தூக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் தூக்கிட்டு தன்னுடைய காலை ஒரு ஒரு காலை வச்சு அந்த புல்பிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படி நடக்கிறான். கஷ்டப்பட்டு நடந்து போகிறான். உடனே சொல்கிறாரு, நிறைய நேரத்தில் நம்ம பிரச்சனையை நம்மளே சுமந்துட்டு போகிறது இந்த மாதிரி தான் இருக்குது. தூக்கவும் முடியாமல், ஆனால் தூக்கணும்னு அலைஞ்சிட்டு இப்படியே போயிட்டுருக்குறோம். அந்த நேரத்தில் இது தேவனிடத்தில் ஒப்பு வச்சிட்டிங்கன்னா உடனே அவர் இன்னொருத்தரை கூப்பிட்டார் பாருங்க, இவர் தான் தேவன் அப்படின்னு உதாரணத்துக்காக இன்னொருத்தரை கூப்பிட்டார். அவர் நல்லா பாடி பில்டராக இருக்கிறார். அவர் வர்றாரு. அவர் டக்குன்னு அப்படி ஒத்த கையில் அதை தூக்கிட்டு அப்படியே முன்னாடி போகிறாரு. இப்போ நீ பின்னாடி போனி இவனை அனுப்பி விட்றாரு பாருங்க. நிறைய நேரத்தில் தேவன் நமக்கு அப்படி தான் பண்ணுறாரு. ஆனால் நாம் அவர்கிட்ட அதை விட்டு கொடுக்காம அந்த சின்ன பையன் இல்லை நான் தான் பிடிப்பேன்னு பிடிச்சிட்டே இருந்தால் என்ன ஆகும்? இவன் கஷ்டப்பட்டு சுமந்துட்டு அலைய வேண்டியதாக இருக்கும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
நீங்கள் கொடுத்த உடனேயே அதை அவர் தூக்கிட்டு போகிறது மட்டும் இல்லை, உங்கள் பாரம் நீங்கினது மட்டுமல்ல, நீங்கள் லகுவாக இளைப்பாற ஆரம் ஆரம்பித்து விடுகிறீர்கள். உங்களுடைய நன்மைக்காக அவர் செய்கிற வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிடுறீங்க. அவரை நம்பின உடனேயே உங்கள் பிரச்சனை முதல்ல, சுமை, உங்கள் பாரம் முதல்ல போயிடுது. அதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் அந்த பாரத்தினால் கஷ்டப்பட்ட விஷயங்கள், அந்த பிரச்சனையினால் இழந்தது எல்லாவற்றையும் அவர் என்ன செய்கிறார்? இரட்டிப்பாக திரும்ப தருகிறார். நல்ல ஒருவேளை நீங்கள் ஆரோக்கியத்தை இழந்திருந்தால் இரட்டிப்பான நல்ல ஆரோக்கியத்தை திரும்ப பெறுவீர்கள், சமாதானத்தை பெறுவீர்கள், நல்ல ஞானத்தையும் கிருபைகளையும் தேவனிடத்திலிருந்து பெறுவீர்கள். இதுவரைக்கும் இழந்ததை காட்டிலும் எல்லாம் ரெண்டு மடங்காக திரும்ப கொடுக்கப்படும். ஒருவேளை நம்முடைய அறியாமையினால் இழந்திருந்தால் கூட உங்களுக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் கொடுத்து இனிமேல் நீங்கள் செய்ய போகிறதெல்லாம் ரொம்ப அற்புத விதமாக செய்வதற்கு தேவன் உதவி செய்ய முடியும். பாருங்கள், இதெல்லாம் ஏற்கனவே வேதத்தில் அவர் செய்திருக்கிறார். இதை தான் நம்ம யோபுவினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். யோபுவினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னாடி யார் இருந்தால் பிசாசு தான் வந்து இது எல்லாத்தையும் பண்ணுறான். பாருங்க, எல்லா பிரச்சனைகளும் அவன் தான் கொண்டு வருகிறான். பலவித காரியங்களை செய்கிறான். இப்படி பண்ணால் இப்போ இவன் க கடவுளை மறுதளிச்சிருவானா, இதை பண்ணால் கடவுளை மறுதளிச்சிருவானான்னு எல்லாத்தையும் இடத்துல இருக்கிற எல்லாவற்றையும் உறிஞ்சி எடுத்துட்டான் பாருங்க. கடைசியில் சரீரத்தில் இருக்கிற சுகம் வரைக்கும் வந்து உறிஞ்சி எடுக்கிறான். ஆனால் அவன் கர்த்தரை பிடிச்சிட்டு இருக்கிறான். ஆனால் அவனுடைய நம்பிக்கை என்ன கோளாறாக இருந்துச்சு? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தாருன்னு நினச்சிட்டு இருக்கிறான். இதுதான் மாற வேண்டியதாக இருந்துச்சு பாருங்க. அது மாறின உடனேயே அவன் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், இனிமேல் என்னால் இது முடியாது ஆண்டவரே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. நான் தேவையில்லாமல் பேசிட்டேன், இப்போ நீங்கள் பேசுங்க, நான் கேட்குறேன். இப்போ என் கண்ணே உம்மை காண்கிறது, நீர் பேசின உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்கள் யாருன்னு புரிஞ்சிருச்சு அப்படின்றான். என்ன நடக்கிறது? அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகள் இருந்தது பாருங்க, அப்படியே டபுளாக பதினான்காயிரம் ஆடுகளை பெறுகிறான். மூவாயிரம் ஒட்டகங்கள் வைத்திருந்தான், ஆறாயிரம் ஒட்டகங்களை திரும்ப பெறுகிறான். ஐநூறு ஏறு மாடுகள் அவனுக்கு இருந்தது, ஆயிரம் ஏறு மாடுகளை பெறுகிறான். ஐநூறு கழுதைகளை வைத்திருந்தான், ஆயிரம் கழுதைகளை பெறுகிறான். அது மட்டுமல்ல, அவன் அவனுக்கு பத்து பிள்ளைகள் இருந்தார்கள், ஏழு குமாரர்கள், மூன்று குமாரத்திகள் இருந்தார்கள். அவர்களையும் திரும்ப பெறுகிறான். அவங்களையும் தேவன் திரும்ப என்ன செய்கிறாரு? கொடுக்குறாரு. எந்த அளவு கொடுக்குறாருன்னா, யோபுவினுடைய பிள்ளைகளைப் போல, குமாரத்தைகளைப் போல அழகான பிள்ளைங்க அந்த தேசத்திலே இல்லையாம். அவ்வளோ அழகான அற்புதமான பிள்ளைகளை தேவன் அவனுக்கு திரும்ப கொடுத்தார். இதை ஏன் சொல்கிறேன் பாருங்க, பழைய உடன்படிக்கைன்னு இல்லாத காலத்தில் வாழ்ந்த யோபுவினுடைய வாழ்க்கையில் அவன் கர்த்தரை நம்பினான். அது நிமித்தமாக அவனுக்கு அவன் இழந்த எல்லாவற்றையும் அப்படியே இரட்டிப்பாக திரும்ப கொடுத்தார்.
நம்முடைய புரிந்து கொள்ளுதல் தப்பாக இருந்துச்சு, கர்த்தர் தான் எடுத்தார்னு நினச்சிட்டு இருந்தால் அது மாறுது. எல்லாம் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப அப்படியே ரெட்டிப்பாக கொடுக்கிறார். அவன் அதுக்கப்புறம் ரொம்ப நீண்ட நாட்கள், நீண்ட ஆயுசு, மூன்று நாலு தலைமுறை வாழ்ந்து நல்லா அதுக்கப்புறம் மரிக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, அவனுக்கே அதை செய்வார் என்றால் இன்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள். நீங்கள் இன்றைக்கி ஒரு புதிய உடன்படிக்கை கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இன்றைக்கி வந்து இந்த புதிய உடன்படிக்கையின் கீழாக ஏதோ ரெண்டு மடங்கு மட்டும் இல்லை பாருங்க, பல மடங்கு. ஏனென்றால் கிறிஸ்துவினுடையது எல்லாம் நம்முடையது. கிறிஸ்துவுக்குள் எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்போ நீங்கள் இன்றைக்கி இழந்து போனதெல்லாம் திரும்ப வராதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், பல மடங்காக வரும், ரெண்டு மடங்காக இல்லைங்க, பல மடங்காக திரும்ப உங்களுக்கு கண்டிப்பாக கர்த்தர் கொடுக்க முடியும். ஏனென்றால் அதற்காக என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் அவர் செய்து முடித்திருக்கிறார். சிலுவையில் அதற்காக எல்லா பாடுகளையும் அனுபவித்திருக்கிறார். நமக்கு நித்திய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். நம்ம என்றென்றைக்குமாக அவரோடு கூட வாழப்போகிறோம். அப்படிப்பட்ட நித்திய ஜீவனை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அப்போ இன்னைக்கு இந்த வாழ்க்கையில் இந்த வாழப்போகிற கொஞ்சம் நான் கால காலத்தில் நாம் இழந்து போனதெல்லாம் பல மடங்கு தரமாட்டார்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தருவார். அவர் நான் அவர் அதுதான் அவருடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்கிறது. நீங்கள் அப்படியே துக்கத்திலேயே அப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறதுல அவருடைய விருப்பம் இல்லை. இந்த கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம் மாறி நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக அவருடைய நாமத்திற்கென்று, அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையாங்க, அவர் ரொம்ப ரொம்ப விரும்புகிறார். கண்டிப்பாக எல்லாவற்றையும் பல மடங்காக திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். சரி, நான் என்னங்க பண்ணணும்? அவர் கொடுக்க போகிறாரு, பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க. என் தேவன் இதை வாக்கு பண்ணியிருக்கிறாரு. என்னென்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க, உங்கள் வெட்கத்திற்கு பழுத பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும். எத்தனை பேர் நம்புறீங்க பலன் வரும்னு? நான் ரொம்ப நம்புறேங்க. உங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாக கண்டிப்பாக ரெண்டத்தனையாக பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். ஐயோ நான் கஷ்டப்பட்டாங்க, துக்கப்பட்டாங்க, வேதனையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய அவமானங்களுக்கு பழுத பதிலாக ரெண்டத்தனையான பலன் கணங்கள் வரும். லட்சைன்னு சொல்லும்போது உங்களுடைய குழப்பம், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பி போய் தவி தவிச்சு நிற்கிறீங்களா? நான் சொல்கிறேன், அந்த குழப்பத்திற்கு பதிலாக நீங்கள் குழப்பமே இல்லாமல் தெளிவாக சந்தோஷப்பட வைக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் உங்கள் தேசத்தில் நீங்கள் வாழ்கிற சூழ்நிலையில் பல மடங்கு பலனை, ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் பெறுவீர்கள். ஒருவேளை இப்போ உங்களுடைய சூழ்நிலை மோசமாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். இதையெல்லாம் மாற்ற தேவன் அவர் தான் வாக்கு பண்ணியிருக்கிறார். பாருங்கள், நிறைய நேரத்தில் நமக்கு வந்து என்ன கேட்கணுன்னே தெரில.
என்ன கேட்கணும், எதை பெற்றுக்கொள்ளணும்னு தெரியல. நம்ம வந்து ஒரு லெவலில் தான் இருக்கிறோம். ஆனால் அவர் பாருங்கள், நான் ரெட்டிப்பாக கொடுக்குறேன், பல மடங்கு உனக்கு திரும்ப கொடுக்குறேன், நீ கவலைப்படாத, என்ன நம்பு. அப்படி நம்முடைய நம்முடைய இருதயம், நம்முடைய மனது முழுவதுமாய் அவரை நான் ஃபோக்கஸ் பண்ணணும், அவரை நம்பணும். நம்ம பிரச்சனையே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஒருவேளை பிரச்சனை உங்களை பாரமாக அழுத்துச்சுன்னா இப்போ இப்போவே அந்த பாரத்தை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்க. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். விசாரிக்கிறதுனா எப்படி இருக்கிறேன்னு கேட்கறது இல்லை, உங்களுடைய எல்லா காரியங்களையும் சரி பண்ணுவது தான் விசாரிப்பது. இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இதுக்கு தீர்வை அவர் எல்லாத்தையும் ஏற்படுத்திட்டார் பாருங்க. அவர் யெகோவா ஈரே. நான் சொல்கிறேன், நாம் பறக்கிறதுக்கு முன்னாடியே கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்து நம்முடைய பாவ சாபங்களை நீக்கியிருப்பார் என்றால் இன்றைக்கு நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் அவருக்கு ஏமாத்திரம். யோசிச்சு பார்க்கணும் பாருங்க. ஆகவே நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக நீங்கள் இழந்த எல்லாவற்றுக்கும் இரட்டிப்பான பலன் வரும். நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். உங்களோடு கூட மற்ற அநேகர் சந்தோஷப்படத்தக்க விதத்திலே தேவன் உங்களை மகிமையான நபராக மாற்றுவார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஓ, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீ கொடுத்த அற்புதமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய அவமானத்துக்கு பதிலாக, நிந்தைக்கு பதிலாக இரட்டிப்பான பலன், கனம், மகிமை வரும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. பல மடங்கு நீர் திரும்ப தருவேன் என்று சொல்லியிருக்கிறீர். அதற்காய் நீர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதற்காய் இப்பொழுதே நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நாங்கள் எல்லாவற்றையும் தாண்டி முன்னேறி செல்லக்கூடிய புதிய பலன் பல மடங்கு எங்களுக்கு பெருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். அதன் மத்தியில் நீர் தேவனாயிருந்து எல்லாவற்றையும் மேற்கொண்டு முன்னேறி செல்ல உதவி செய்வீராக. இந்த பொல்லாத உலகத்தில் ஆண்டவரை எல்லாவற்றையும் ஜெயிக்க, ஆண்டவரை தாண்டி செல்ல மான் கால்களைப் போல எங்களை கால்களை நீர் பலப்படுத்தியதற்காய் ஸ்தோத்திரம். அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. புதிய பலன், புதிய ஆரோக்கியம், புதிய ஜீவன், புதிய உயர்வுகள், புதிய வாய்ப்புகள், புதிய வாசல்கள் திறக்கட்டும் கர்த்தாவே. உம்மாலே அதை செய்ய முடியும். ஏனென்றால் எல்லா வெட்கத்தையும் நிந்தையும் அவமானங்களையும் சந்தோஷமாக களிப்பாக மாற்றுகிற தேவன் நீர். நித்திய மகிழ்ச்சியினால் நிரப்பின தேவன் நீர். ஏற்கனவே எங்களுக்கு நித்திய ஜீவனை நீர் தந்திருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா பாரங்களையும் உம்மீது வைக்கிறோம். நீர் எங்களை விசாரிக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நீங்கள் இரட்டிப்பான நன்மையை பெறுவீர்கள்.
Thank you, thank you brother. God bless you. இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.